ipl அணி வீரர் ஒருத்தரோட அம்மா வந்து மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். அதையெல்லாமே பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் ipl மேட்ச்சில் தீவிரம் காட்டிக்கொண்டு வருகிறார்கள். இந்த டைம் வந்து கண்டிப்பாக வந்து கோப்பையை வென்றுவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி நோக்கத்தில் வந்து பயிற்சியில் வந்து ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். இதை பற்றி தீத்தியால தான் பேச போகிறோம். அதாவது வந்து கேகேஆர் அணி தொடக்க வீரர் குர்பாஷ் அவர்களோட தாய் தான் வந்து மருத்துவமனையில் வந்து இப்போ தீவிர சிகிச்சையில் வந்து இருக்காங்களாம். இதை பற்றி தீத்தியெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. ஸோ கேகேஆர் அணியில் வந்து கேமியோ ரோல் பண்ணவங்க தான் குர்பாஷ் அவர்கள். சில நாட்களாக சில லீக் மேட்ச்சில் வந்து அவங்க வந்து பெஞ்சில் தான் வந்து இருந்தாங்க. சில டைம் வந்து அவங்க வந்து அந்த இடத்துல வந்து இல்லாமல் தான் இருந்தாங்க. ஸோ அவங்களோட சொந்த ஊருக்கு வந்து குர்பாஷ் அவர்கள் போயிருந்தாங்க. ஸோ வந்து இங்கிலாந்து கிரிக்கெட் வாரியம் வந்து ஒரு உத்தரவு வந்து போட்டிருந்தது. பிளே ஆஃப் சுற்றுக்கு இங்கிலாந்து வீரர்களை வந்து விளையாட மாட்டாங்க, அவங்க வந்து T20 உலகக்கோப்பைக்காக அமெரிக்காவில் வந்து பயிற்சி ஈடுபட போகிறாங்க. அதனால் வந்து பிளே ஆஃப் சுற்றுக்கு எந்த அணியிலும் வந்து இங்கிலாந்து வீரர்கள் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இது வந்து கேகேஆர் அணிக்கு வந்து மிகப்பெரிய அடியாக வந்து விழுந்தது. அந்த டைமில் தான் வந்து கேகேஆர் அணி வந்து குர்பாஷ்க்கு வந்து ஒரு கால் வந்து பண்ணியிருந்தது, ஒரு மெசேஜ் வந்து அனுப்பியிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க வந்து தன்னோட தாயோட வந்து மருத்துவமனையில் வந்து சிகிச்சையில் வந்து இருந்தாங்க. இப்போ வந்து உங்களோட தேவை எங்களுக்கு வந்து தேவை, அதனால் வந்து நீங்கள் வர முடியுமா அப்படிங்கிற கேள்வி வந்து கேகேஆர் நிர்வாகம் வந்து கேட்டிருந்தது. அதுக்கு வந்து குர்பாஷ் அவர்கள் கண்டிப்பாக நான் வரேன் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை வந்து அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து அவங்க வந்து மிகப்பெரிய இம்பேக்ட் பிளேயராக வந்து இந்த பிளே ஆஃபில் வந்து அவங்க வந்து ப்ளே பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவங்களோட ரன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ரன்னாக வந்து கேகேஆர் அணிக்கு வந்து பிளே ஆஃபில் வந்து இருந்தது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ இந்த அவங்களோட மேட்சை பார்த்த உடனே வந்து ரசிகர்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள். இத்தனை நாளாக எங்கே இருந்தீங்க, ஏன் வந்து கேகேஆர் வந்து உங்களை வந்து யூஸ் பண்ணல அப்படிங்கிற கேள்வி. அப்போ தான் வந்து அவங்க வந்து விளக்கம் கொடுத்துருந்தாங்க. என்னோட தாயார் வந்து இப்போ வந்து மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்றுக்கொண்டு வருகிறார்கள், அதனால் வந்து அவங்கள பார்க்க போயிருந்தேன். இப்போ கூட வந்து மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்றுக்கொண்டு தான் இருக்காங்க. நான் வந்து ஃபோன் மூலமாக வீடியோ கால் மூலமாக அவங்க கூட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ வாய்ப்பு வந்து எப்போ வேணால் நமக்கு வந்து கிடைக்கும். அந்த வாய்ப்பை எடுத்துக்க எந்த சூழ்நிலையிலையும் நம்ம தயாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து குர்பாஷ் அவர்களோட டெடிக்கேஷனை பார்த்த ரசிகர்கள் அப்படியே வந்து வியந்து போயிருக்காங்க. இவருக்காகவாவது வந்து ipl வந்து கோப்பையை வந்து வெல்ல வேண்டும், அந்த கோப்பையை வந்து தன் தாய்க்கிட்ட வந்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை இணையதளத்தில் ரசிகர்கள் பேசிக்கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்.